திருவள்ளூர் மாவட்டம் நாரவாரைக்குப்பம் பேரூராட்சியில் திமுகவின் பெண் தலைவரின் கணவருக்கும் திமுக கவுன்சிலருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் நடக்கும் காட்சி அடங்கிய வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. நாரவாரைக்குப்ப பேரூராட்சி தலைவராக இருப்பவர் தமிழரசி. இவரது கணவர் குமாருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த திமுக கவுன்சிலருமான கார்த்திக் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு உள்ளது. தலைவர் அனுமதி இல்லாமல் உள்ள வராத என்று திமுக பெண் தலைவரின் கணவர் கவுன்சிலரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார். இந்த வீடியோ காட்சிகள் தான் தற்போது வைரலாகி வருகிறது.
நான் கவுன்சிலர், இந்த ஊருக்கு நான் கவுன்சிலரு.
அவங்க உள்ள வந்துடுறாங்கப்பா. திடீர்னு திடீர்னு ரவுடி பசங்க உள்ள வரானுங்க.
ஆ, இந்த ரூமுக்கு நான் கவுன்சிலர். நானு நான் இந்த ரூ- இந்த ஊருக்கு நான் கவுன்சிலர்.
நீ கவுன்சிலர் தான், அதுக்காக தலைவர் அனுமதி இல்லாத நீ வரக்கூடாது.
நீ யாரு? இங்க எதுக்கு வந்து உட்கார?
அதுக்காக தலைவர் அனுமதி இல்லாத உள்ள வராத.
ஆ, நான் உள்ள வரல.
தலைவர் அனுமதி இல்லாத உள்ள வரக்கூடாது.
நான் பார்த்து இங்க தானே வெளியே நின்று தானே பேசுறேன்.
நீ தலைவர் அனுமதி இல்லாத உள்ள வரக்கூடாதுப்பா.
நீ எதுக்கு இந்த இடத்துல உட்காந்துருக்க?
நீ முதல்ல தலைவர் அனுமதி இல்லாத உள்ள வராத.
நான் உள்ள வர. நீ தலைவர், நீ யாரு அதை சொல்றதுக்கு?
உள்ள வா. ஏம்பா, தலைவர் அனுமதி இல்லாத உள்ள வரக்கூடாது முதல்ல.
ஆ, என்னது?
நீ நீ எதுவும் நீ கம்ப்ளைண்ட் கொடுன்ற, நீ போய் கம்ப்ளைண்ட் கொடு போய்.
நீ யா- நீ யார் சொல்றதுக்கு? நீ எதுக்கு இங்க உட்கார்ற? நான் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்?
நீ அவன் ரவுடித்தனம் பண்றியா நீ?
ஆ, நீ வெளியே போடுங்க. என்ன ரவுடி பண்ண? நீ யாரு ரவுடி பண்ண?